நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாருங்கள், முந்திரி கொட்டை பொறுக்க வந்துட்டோம். இந்த முந்திரி கொட்டை சீசன் ஆகிடுச்சு. ரொம்ப நாள் ஆகிடுச்சு லாங் வீடியோ போட்டு, டைமே கிடைக்கல. கடலை போட்டுருந்தோம். கீழே பாருங்கள், கடலை கொடி தான். முந்திரி வலையிலே கடலை போட்டிருந்தோம். முந்திரி பழம் இப்போ காய்ச்சிடுச்சு, சீசன் வந்துருச்சு. அதனால் எல்லாம் எதிர்பார்த்த மாதிரி யாருக்குமே காய்க்கல. இந்த வருஷம் மழை கம்மிங்கிறதால ஓரளவு காய்ச்சிருக்கு. இப்போ முந்திரி கொட்டை பொறுக்க போகிறோம். பாருங்கள், முந்திரி பழம் இதுதான் கொட்டை. இதை கொட்டையை தான் தனியாக விற்குவோம். இதை பதப்படுத்தி உரித்து உள்ளே தான் பருப்பு இருக்கும் முந்திரி பயிர். இதை தான் மார்க்கெட்டில் விற்கிறது. இந்த பழத்தை சாப்பிட்லாம், எல்லாம் சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும் பழம். பழம் சூப்பர் பழமாக இருக்குது. கொலையாயிடுச்சு, சாப்பிட முடியாது. கொலையாக கழுவிட்டு தான் சாப்பிட்லாம். நான் வாட்டர் கண்டு கழுவிட்டு சாப்பிடலாம். இங்கே ஒரு அணில் தின்றுச்சு பாதி பழத்தை. அணில் கடிச்ச பழம் நல்லாயிருக்கும், ஆனால் டேஸ்ட்டாக இருக்கும். அணில் கடிச்சா நம்ம கடிக்கிறதுக்கு முன்னாடி அணில் கடிச்சிருச்சு. இப்போ பாருங்க, மூணு பழம் கொத்தாக இருக்குது. எல்லாம் ஏற்கனவே பழுத்து கீழே விழுந்துருச்சு. அந்த பழம்லாம் சூப்பர் பழம். இந்த பழத்தை சாப்பிட்டு தான் பறிச்ச வேலை. இந்தா உனக்கு பாதி.
நீ சாப்பிடு ஃபஸ்ட்டு.
ம் பாருங்க, அணில் கடிச்சிருச்சு பழம். நல்லாயிருக்கும் அணில் கடிச்சாலுமே. சக்கை சக்கை திங்கலாம். எங்கே இருக்கு பாருங்க, பழத்தில் எவ்வளோ சாறு பாருங்க. ஒரு பழத்தில் எவ்வளோ சாறு, ஜூஸ் நல்லாயிருக்கும்.
இந்த பழம் நல்லா பயப்படாமல் சாப்பிட்லாம். இதெல்லாம் எதுவுமே கலப்படம் கிடையாது. இப்போ தர்பூசணியை கிளப்பி விட்டானுவோம் ஊசி போட்டு, அந்த மாதிரிலாம் அதை கிளப்பிட முடியாது. ஏன்னா அதை விற்க மாட்டோம். அதனால் கார்பரேட்டுக்கு எந்த பாதிப்பும் இருக்காது. அதனால் இது எந்த கலப்படமும் இருக்குன்னு கிளப்பி விட மாட்டானோ. சாப்பிட்லாம், எல்லோரும் நம்பி சாப்பிடுங்க. போங்க வரோம். ஸ்டூடெண்ட்ஸ் லேபர் குழந்தைங்க பொறுக்கிட்டு இருக்கு, சின்ன பிள்ளைங்க. இங்கே பாருங்க, ஒரு முந்திரிக்கு பத்து பழம் தான், பத்து பன்னெண்டு கொட்டை தான் இருக்குது. பாருங்க, ஒரு முந்திரியில் இவ்வளோ தான் கொட்டை. இந்த பக்கெட்டில் அரை பக்கெட்டை ஒரு பக்கெட்டுக்கு வைக்கும் சாதாரணமாக. ஆனால் அந்த டைம் மழை அதிகமாக பெய்யலை, இடையில பனி அதிகமாக பெஞ்சதால் இதுதான் முந்திரி காய்ச்சிருக்கு. ரொம்ப லோ. இந்த வருஷம் ரொம்ப ஏமாற்றம் தான், முந்திரி காய்க்கவே இல்லை. இந்த இந்த பக்கெட் எடுத்துகிட்டு போ, அங்கே போய் நான் மூட்டை இருக்கேன் தூக்கிட்டு வரேன். அதை மூட்டை.
இந்தா.
மணத்தக்காளி மணத்தக்காளி நல்லா ஜில்லுன்னு. கால் மட்டும் உடம்பு போட்டு நல்லா இருக்கும். இங்கிட்டு வரப்பட்டு
அஜய் அஜய் எங்க வச்சு குச்சி வச்சு ஏ கொட்டை மேய்ச்சிட்டு இருக்கடா, புடுங்கி எடு. எட்றாலே
சம்மர் ஹாலிடேஸ்
இது ரெண்டையும் எடு.
சம்மர் ஹாலிடேஸ்ல லீவ் விட்டுருக்கவே கூடாது. மழை நாள்ல விட்டா வீட்டில் உட்காந்து பஜ்ஜி திங்கலாம். வெயில் நாள்ல விட்டுருக்கானுங்க.
மழை காலத்துல லீவ் விட்டா பஜ்ஜாதீங்களாமா.
இங்கே இருக்க
விட்டு
இது பழம் ஃபுல்லாக பூச்சி.
போய் தட்டா.
மருந்து அடிக்காத ஃபுல்லாக பூச்சி.
அங்கேயும் இன்னொன்னு இருக்கு.
தேனியா மனதை கழிக்கிறோம்.
அவ்வளவுதானா?
அழுகி போச்சா? எந்த காலம் வந்துச்சுன்னு தெரில. ஒரு வாரத்துக்கு முன்னாடி வந்துச்சு.
அது வெளி பக்கம் வாடா.
முந்திரி உழுக்காதீங்க, பூலாம் கொட்டு வந்துடும்.
உழுக்குவோம்.
உழுக்காத.
உழுக்குவேன்
உழுக்குவியா? உழுக்காத.
உழுக்குவேன். என்ன பண்ணுவ?
நான் என்ன பண்ணுவேன்?
நீ குச்சி கொடு, நான் தட்டணும்.
இதெல்லாம் பூச்சி. இந்த யானி குச்சி இந்தா.
தூக்குடா. மூஞ்சா வேகமா தூக்குடா.
எனக்கு வேணாம் எனக்கு.
இது பழம், வாழைக்காய் பழம் எடுத்து நீட்டாக இருக்கும்.
எங்க வேலைடா இருக்கே சொல்லுங்க, நான் தட்டி கொடுக்குறேன்.
இங்க இதுல இங்கடா.
தோனி இங்க வா. தட்டு விட்றேன். அப்படியே எங்க அப்படியே அவங்களுக்கு தட்டு உள்ள வர காம்பு. கா கா தட்டு விட்றேன் பாரு.
எங்க
தாவுடு தாவு. அது
அம்மா
ம்
அது யாழ் யாழ் யாழ்.
ம்
அது நான் உள்ள போய் பொறுக்கிட்டு வரேன். தட்டி விட்டு
அது ரெண்டுமே ஒரே இடத்துல இருந்துச்சு.
அப்படி ஜூஸும் போட்டு.
இவ்வளவு தான் ஒரு நாள் கொட்டை பொறுப்பு, அவ்வளோதான். ரொம்ப கம்மி தான். இதோட ஒரு நாலு மடங்கு இருக்கும் போன வருஷம். அப்படி இருந்துமே கொஞ்சம் கட்டுப்படி ஆகலை. நான் இந்த வருஷம் ரொம்ப மோசம், மழையே பெய்யவே இல்லை. அவ்வளோதான். நம்ம திருவுற வேலை தான். கொட்டை திருவிட்டு கிளம்பணும். உட்காந்து திருவு.
திருவிழா வாங்க. வெயில் அதிகமாக அடி.
நல்ல பழத்தெல்லாம் இந்த பக்கெட்டில் போடுங்க, ஆட்டுக்கு எடுத்துகிட்டு போவோம்.
இதெல்லாம் அப்படியே போட்டா.
ஆ, அந்த பக்கெட் எடுத்து வச்சு கொட்டையெல்லாம் அதில் போடு. ஒரே இடத்த போடு, கண்ணாமண்ணான்னு போடாத.
ம்
நல்ல பழத்தெல்லாம் இதில் போடுங்க. இந்த மாதிரி இந்த மாதிரி பழத்தெல்லாம் போடுங்க ஆட்டுக்கு. ஆட்டுக்கு கொஞ்சம், நமக்கு கொஞ்சம்.
ஆமாம், வீட்டுக்கு போயிட்டு இதை அரிஞ்சு உப்பு போட்டு சாப்பிட்லாம்.
ம்,
இதுமாரி யாராவது பண்ணியிருந்தா.
அந்த பையடு கொட்டை முந்திரி கொட்டை போடுங்க. அந்த பையடு கீழே போடுறீங்க.
ம்.